Help to.
இந்திய சமூகம், குறிப்பாக பி நாற்பது பிரிவினரை வலுப்படுத்துவதற்கான ஐந்து திட்டங்கள் குறித்து இந்திய உருமாற்று பிரிவு மித்ரா கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதோடு அவை உடனடியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் மேற்கொள்ளப்படும். அத்திட்டங்களில் வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சு கே பி கே டியின் கீழ் நிர்வகிக்கப்படும் இருபத்தோரு இந்திய பாரம்பரிய கிராமங்களில் மேற்கொள்ளப்படும் முப்பத்து மூன்று திட்டங்களும் அடங்கும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார்.
Jabatan Kerajaan Tempatan J K T கீழே, அந்த வந்து கேபிகேடியோட ஏஜென்சி, அது கீழே வந்து நம்மள முப்பத்தி மூணு ப்ராஜெக்ட் நம்மள செய்ய போகிறோம். இருபத்தி ஒன்று கம்போங் ட்ரெடிசி இந்தியாவுக்கு. ஸோ இந்த ப்ரோ ப்ரோக்ராம் எல்லாம் வந்து ஜபத்தான் கராஜான் தெம்பாத்தான் தான் செய்வாங்க. ஸோ இந்த penyelarasan வந்து நம்மளை வந்து எல்லாம் ஒத்துக்கிட்டு இமீடியட்டாக அவங்கள வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
கே பி கே டி, பிரதமர் துறை அமைச்சின் அமலாக்க ஒருங்கிணைப்பு பிரிவு, பொருளாதார அமைச்சு மற்றும் கல்வி அமைச்சு உட்பட சில அரசாங்க நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட கூட்டத்திற்கு தலைமையேற்ற பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் டத்தோஸ்ரீ ரமணன் அவ்வாறு கூறினார். அதே வேளையில் நாடு முழுவதிலும் உள்ள ஐநூற்று இருபத்தி ஏழில் நானூறு தமிழ் பள்ளிகளுக்கு மாணவர்களின் எண்ணிக்கையை பொறுத்து விவேக பலகையை பொருத்துவது இரண்டாவது திட்டமாகும். அதோடு நாடு முழுவதிலும் உள்ள ஆயிர வழிபாட்டு தலங்களுக்கு பிரதமரின் எழுத்துப்பூர்வ அங்கீகாரத்தை பொறுத்து ஒரு முறை வழங்கப்படும் உதவித்தொகையான இருபதாயிரம் ரிங்கேட்டிற்கு விண்ணப்பிப்பது குறித்தும் இக்கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது.
எல்லா கோயிலுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் நம்மளை கொடுப்போம். டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரம் வெள்ளி. அது வந்து ஆயிரம் கோயிலுக்கு நம்மளை கொடுப்போம். ஸோ அது வந்து ஒரு பெரிய குரூப், பெரிய பெனிஃபிட். நிறைய பேருக்கு வந்து இந்த உதவி போயிட்டு சேரும். அவங்க வந்து அந்த காசு வந்து கோயிலுக்கு போய் பாய்க்க போகிறாங்களா, கோயில் சாமி கும்பிட்ற ஜாமான் வாங்குறதுக்கா, இல்லைன்னா அவங்கள வந்து தேவாரம் கிளாஸ் போ செய்கிறாங்களா, பரதநாட்டியம் கிளாஸ், தமிழ் கிளாஸு, அந்த ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் தர்ம மதானி தர்ம மதானி அந்த ப்ரோக்ராம் எல்லாம் அவங்கள செய்யலாம்.
பி நாற்பது குழுவைச் சேர்ந்த இந்திய தோட்ட தொழிலாளர்களின் வீடுகளை மேம்படுத்துவது மற்றும் பராமரிக்கும் திட்டங்கள் மூலம் இந்திய சிறு தோட்டக்காரர்களின் உதவியை விரிவுபடுத்துவதற்கான பரிந்துரையும் இக்கூட்டத்தில் ஆராயப்பட்டது. அதை தவிர்த்து அடுத்த பள்ளி தவணையின் போது பள்ளி உடைகள் மற்றும் உபகரணங்களை வாங்குவதற்கு தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு முறை வழங்கப்படும் உதவித்தொகைக்கான பரிந்துரை குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதோடு கல்வி அமைச்சின் ஆய்வில் தகவல்களை பெற்ற பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று ரமணன் குறிப்பிட்டார்.